தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வரும் ரெஜினா கசாண்ட்ரா பான் இந்தியா நட்சத்திர அந்தஸ்தை பெற்றுள்ளார்.
கண்ட நாள் முதல் திரைப்படத்தின் மூலம் திரையுலகுக்கு அறிமுகமான இவர் அழகிய அசுரா படத்தில் கதாநாயகியாக உருவெடுத்தார். ரெஜினா கசாண்ட்ரா தமிழில் கேடிபில்லா கில்லாடி ரங்கா, நிர்ணயம், ராஜதந்திரம், மாநகரம், சரவணன் இருக்க பயமேன், காஞ்சூரிங் கண்ணப்பன், விடாமுயற்சி உள்ளிட்ட படங்களில் நடித்து தனக்கென ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டுள்ளார். தெலுங்கில் இவர் நடித்த சிவா மனசுலோ ஸ்ருதி படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றது. சமீபத்தில் அஜித் நடிப்பில் வெளியான விடாமுயற்சி படத்தில் முக்கிய வேடத்தில் இடம்பெற்றிருந்த ரெஜினா யாரும் எதிர்பாராத தோற்றத்தில் நடித்து அசர வைத்தார். இவரது வில்லத்தனமான நடிப்புக்கு ஏராளமான பாராட்டுகள் குவிந்தன. சன்னி தியோலின் ஜாட், அக்ஷய்குமார், அனன்யா பாண்டேவுடன் கேசரி டூ ஆகிய இந்தி படங்களிலும் நடிகை ரெஜினா நடித்துள்ளார். இந்த இரு படங்களும் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பெரும் வெற்றியை பெற்றன. தற்போது தமிழில் சுந்தர்சி இயக்கத்தில் மூக்குத்தியம்மன் இரண்டாம் பாகத்தில் படு பிஸியாக நடித்து வரும் நடிகை ரெஜினா கசாண்ட்ரா பான் இண்டியா நட்சத்திர அந்தஸ்தை பெற்றுள்ளார்.